சரிப்பா, இதையும் என்கிட்ட கொடுக்குறீங்க?
ஏண்டா உனக்காக கட்டின பில்ல ஓண்ட கொடுக்காம கீழ் வீட்டுல ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கொடுக்க முடியும்?
இன்னைக்கு நம்ம வீடியோல siragadikkaaasai சீரியலோட என்னோட எபிசோடோட ப்ரிவியூ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, siragadikkaaasai சீரியலோட எபிசோட் தான் பார்க்க போறோம். ரவியும் ஸ்ருதியும் ஒர்க் பண்ண ரெஸ்டாரண்ட்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து ஆர்டர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க ஸ்ருதி. இந்த டைம்ல வந்து ஸ்ருதியோட அம்மாவும் வந்துட்டு நல்லா கத்துறாங்க, நீ வந்து சம்பாதிச்சுதான் உங்க குடும்பத்தை பார்க்கணுமா, ஏதாச்சும் பண கஷ்டம்னா என்கிட்ட கேட்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போடுறாங்க. இந்த டைம்ல வந்து ரவியும் வரும்போது ரவி கிட்டே சண்டை போடுறாங்க. என்ன மாப்பிள்ளை என் பொண்ணை நல்லா பாத்துப்பேன்னு சொன்னீங்க இல்லையா, ஆனா வந்து இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற மாதிரி ரவி சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரவி வந்து ஸ்ருதியை திட்டுறாங்க. நான் சொல்லி நீ வந்தா இப்ப என்ன மாதிரி என்ன வந்து திட்டுறாங்க, என்ன என் ஃபேமிலியும் திட்டுறாங்க பாரு உங்க அம்மான்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்க அம்மா சொல்றதை காதுல வாங்கி கதடான்னு சொல்லிட்டு சொல்லி விடுறாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம மனோஜுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆரத்தி எடுக்கிறதுக்காக வந்து மீனாவை கூப்பிடுறாங்க. ஆரத்தி எடுக்க வரும்போது மீனா கிட்ட வாங்கி விஜயா ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே வர்றாங்க. வந்து எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அப்படி இப்படி இருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம முத்து வந்து ஹாஸ்பிட்டலுக்காக வந்து மனோஜுக்கு செலவு பண்ண காசு எல்லாத்தையும் வந்து பில்ல எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு கொடுக்குறாரு அவங்க அப்பா கிட்ட. பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து மனோஜை கூப்பிட்டு மனோஜ ரோஹிணியும் கூப்பிட்டு எல்லாரையுமே உட்கார வச்சு கொடுக்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு சண்டை வர போகுது நம்ம வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே வந்து மீனா சொல்றாங்க, சும்மா இருங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு. கொடுத்த உடனே என்னப்பா இது ஹாஸ்பிட்டல் பில் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கறான். ஆமாடா உனக்கு செலவாகின காசு தான் அப்படின்ட்டு. என்ன ஹாஸ்பிட்டல் செலவாகின காசெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி கேட்காம இருப்பான், அவன் கையில இருந்தா காசு போட்டா அவன் கிட்ட அவன் வந்து மாத்தி மாத்தி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து மீனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வாங்கி செலவு பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு. ஐயா எங்கிட்டே கேட்டிருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க வந்து அந்த நிலைமை சரியில்லை இல்லையா, உங்ககிட்ட அந்த டைம்ல வந்து கேட்கற அளவுக்கு நாங்க மனசாட்சி இல்லாதவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஓடும்போது ரோட்ல போகும்போது தோப்பு கரணம் போட்டுவாங்க, சைக்கிள்ல போனவர், பைக்ல போனவர், டிராபிக் போலீஸ் கொண்டாடுத்து போன அம்மாவெல்லாம் இடிச்சு அவங்க எல்லாம் வந்து நஷ்ட ஈடு வாங்கிட்டு போன காசு எல்லாமே வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. உடனே வந்து நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு, நான் நீ இப்படி எழுதி வச்சிருக்காரு நான் எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கிறாரு. உடனே வந்து ரவி சொல்றாரு, நீ என்னடா இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எங்க கிட்ட கூட காசு கேட்டிருக்கலாம், ஆனா வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனே எல்லா இடமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கான், நீ அப்ப திருப்பி கொடுக்கணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாரு. ஒரு நாள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நான் இப்ப கொடுக்குறேன், நீ அப்புறமா தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ரோகிணி சொல்றாங்க, இல்ல அவரை கொடுத்துட்டு இவ்வளவு பேசுறாரு, அதுக்கப்புறம் உங்ககிட்டயே நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு, நானே கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு செலவாகிற காசெல்லாம் கேட்பியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணாமலை சொல்றாரு, உங்ககிட்ட காசு இல்லாம இல்ல இல்லையா, நீயே ரோகிணி நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க, அவன் வந்து கஷ்டப்பட்டு உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல எல்லாருக்கிட்டையும் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த நீ வழியில போகும்போது துரத்து விட்ட அடிச்சவங்க எல்லாருமே வந்து கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து முதல்ல காசு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய வழியை பாருன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டு போறாரு. இந்த டைம்ல எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. விஜயா வந்து மீனா நீ தான் அவனை ஏத்தி விடுறியா, நீ பூ கட்டின காசோட என் பையனுக்கு ஒன்றும் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டாம், ரோஹிணி வந்து காசை கொடுத்துருவான்னு சொல்லிட்டு கோவமா போறாங்க. உடனே வந்து முத்து சொல்றாரு, விடு மீனா அப்படின்னு சொன்ன மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. இதோ என்னோட எபிசோடு வந்து இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட நடக்க சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.